திருவள்ளுவரவே சமணர்னு சொல்றாங்க. பொய்ய கூட இப்படி அழகா சொல்லிடுறியாமா. இன்று இருக்கிற அவமானத்துக்கு ஒரு வெள்ளை அறிக்கை தாக்கல் பண்ணிட்டு முருகன் நான் தான் சொல்லு. இவர் தான் வந்து மாமன்னன் படம் ரிலீஸ்ல இருந்துகிட்டு 350 குழந்தைகளை வந்து தேசிய விளையாட்டு போட்டியில கலந்து கொள்ள முடியாம அடிச்சுட்டாரு இருந்தாலும் உனக்கு விபூதி தேவைப்படாது. எனவே இது பிற்போக்குத்தனம். சொல்றதுக்கு உனக்கு தெம்பு இருக்கா, துணிவு இருக்கா, நேர்மை இருக்கா சொல்லி பாரு. நீ பள்ளி கல்வித்துறை அமைச்சா, நீ வந்து மாடு மேய்க்கிற துறை அமைச்சரா? உன் பள்ளி கட்டடத்தை கட்டினா இடிஞ்சு உழுது. மகேஷ் பொய்யாமொழிக்கு ஒரு சவால் விடுற சார் இந்த நிகழ்ச்சியின் மூலமா. நீ பேசலாமா இதை? உனக்கு யோகிதை இருக்கா? உன் துறை சம்பந்தப்பட்ட இடத்துல சட்ட விதிமீறல்களை செஞ்சு நீங்க தானே உருவாக்கின.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் மூத்த நடிகரும் மோடியின் தீவிர ஆதரவாளருமான ரவி அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் சார்.
இந்த murugan manaadu அங்க வந்து அண்ணாமலை வந்து சொல்கிறார், வரக்கூடிய தேர்தலில் மக்கள் வந்து முடிவெடுத்து விட்டார்கள், எங்களுக்கு நிதி வேண்டாம் சாமி வேண்டும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துட்டதா அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எங்களுக்கு உதயநிதி வேண்டாம், எடப்பாடி பழனிசாமி போதும்னு சொல்லியிருக்காரு. அதிமுக கூட்டணியை கெடுக்க பாக்குறாரு, அதிமுக கூட்டணிக்கு எதிராக பேசுறாரு, அவர் வந்து கூட்டணியை முறிக்க போறாரு, தனி கட்சி தொடங்க போறாரு, அதை பண்ண போறாரு, இதை பண்ண போறாரு. இந்த சவுக்கு சங்கராட்டம் அல்ல கைகள் இருக்கானுங்கல்ல, பொழுதே ஊத்துறானு சார். ஆத்து ஆத்துன்னு ஆத்துறான் சார் இந்த சவுக்கு சங்கர். ஒரு மணி நேரம் வீடியோ போறான் சார். ஒரு மணி நேரம் வீடியோல குறைந்தபட்சம் 10 நிமிஷம் அண்ணாமலையை டேமேஜ் பண்றதுக்கே பேசுறான். அயோக்கியர் சவுக்கு சங்கர் அவர்களே, நீங்கள் உங்களை கைது செய்யும் பொழுது முதல் கண்டன குரல் எழுப்பியது திரு அண்ணாமலை. உங்கள் வீட்டில் சாணியையும் சாக்கடையும் கலந்து உங்கள் வீட்டில் ஊற்றிய பொழுது முதல் கண்டனத்தை பதிவு செய்து உங்களிடம் தொலைபேசியில் பேசி உங்களுக்கு ஆறுதல் கூறியது திரு அண்ணாமலை. நீங்க யாருக்கிட்டயோ காசை வாங்கிக்கிட்டு யாரையோ தூக்கி பிடிக்கிறதுக்காக நீங்க அண்ணாமலையை குறைச்சி மதிப்பிட்டு ரூமரை கலப்பிட்டுட்டே இருக்கீங்க. தெளிவா சொல்லிட்டாரு, எங்களுக்கு நிதி வேண்டாம், that is called Udhayanidhi, எங்களுக்கு சாமி போதும், that is called Palaniswami அப்படின்னு ஓப்பன் மீட்டிங்ல 5 லட்சம் பேரை கூப்பிட்டு வச்சு அமித்ஷாவின் கொள்கையை ஏற்றுக்கொண்டு, அமித்ஷா அவர்கள் உருவாக்கிய கூட்டணியை ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு உதயநிதி வேண்டாம், எடப்பாடி பழனிசாமி போதும்னு மக்கள் முடிவெடுப்பார்கள்னு அறிவிச்சிட்டாரு. இப்ப இந்த சவுக்கு சங்கர் என்ன கூவ போறான்னு எனக்கு தெரியல. நேத்தி முருகன் மாநாட்டை பத்தி கூறானுவோம். அதுல லியோன்னு ஒருத்தர் இருக்கான், அவன் கிறிஸ்டின் போல இருக்கு. லியோனா கிறிஸ்டினா தானே இருப்பான், ஹிந்துவா இருக்கிறது வாய்ப்பு இல்லைல்ல.
தெரியல. விஜய் அவர்களும் லியோன்னு ஒரு படத்துல இதுவா இருந்தாரு.
லியோனா கிறிஸ்டினா தான் இருப்பான். லியோன்னு யாரும் ஹிந்து பேர் வைக்க மாட்டான். ஹிந்துனா எப்படி பேர் வைக்கிறான்?
லியோ கிருஷ்ணசாமின்னு இருந்தது.
வச்சிருப்பானோ. அவன் சொல்றான் திருவள்ளுவரவே சமணர்னு சொல்றாங்க. இவன் பெரிய தமிழ் ஆய்வுலாம் நடத்தி PhD எல்லாம் பண்ணி திருக்குறள் வந்து
ஞானஸ்தானம் பெற்றவர் தான் திருவள்ளுவர்னு சொன்னாங்க.
ஏண்டா அயோக்கிய பையில சமண தத்துவம் என்ன, சனாதன தத்துவம் என்ன? சனாதன தத்துவத்தின் சார்பாக நான் வந்து 100 திருக்குறளை காட்டுவேன். நீ சமண மத தத்துவத்தின் கூராய்வு செய்து ஒரே ஒரு குறளை நீ திருக்குறளை காட்டுறா.
6 தீர்மானங்கள் நிறைவேற்றினாங்க சார். அறுபடை ஆறுமுகன் முருகன் சார், அதனால அவர் சிரிக்கிறான் பைத்தியக்கார பை சவுக்கு. இந்த சதுரங்க வேட்டை படம் பார்த்தீங்களா? அதுல நட்டி கேரக்டர் தான் சவுக்கு சங்கர். நட்டி என்ன சொல்லுவா, பொய்ய கூட இப்படி அழகா சொல்லிடுற ஐயாமா கூட நடிக்கிற ஆளு. ஏய், இது பொய் இல்லை, உண்மை இருக்கு. உண்மையின் மேலதான் நம்ம பொய்யை அடுக்க முடியும், மாளிகை கட்ட முடியும். பொய்யென்று பேச வச்சுதான் உண்மையை அடுக்க முடியும். 1% உண்மை இருந்தால் அதை 100% பொய் சேர்த்து அழகிய முறையில் பிரசன்ட் பண்றதுல தான் நம்ம சொல்றது பொய் இல்லை உண்மைன்னு யார் எதிராளர்கள் நம்புவான் அப்படின்னு சொல்லுவானே. அந்த நட்டி கதாபாத்திரம் தான் சவுக்கு சங்கர். இவன் தான் இந்த ரூமரை கலைப்புறது. அண்ணாமலைக்கு எகென்ஸ்டா பேசுறதே இவன் தான். இவனை பி டீம் அண்ணா எடப்பாடி திரு பழனிசாமி அவருக்காக தான் இயங்குறதா சொல்றாங்க. அப்பக்கப்ப எடப்பாடி பழனிசாமி சின்ன சின்னதாக விமர்சனம் பண்ணிப்பான். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை போற்றி புகழுவான். அவரு முதலமைச்சர் ஆகணும்னா அண்ணாமலை ஆதரவாளர்களும் ஆதரிச்சாதான் அவர் முதலமைச்சர் ஆக முடியும். அந்த அடிப்படை கூட புரியாத முட்டாள் சவுக்கு சங்கர் போன்றவர்களும், இந்த பொய்மணின்னு ஒருத்தன் இருக்கான் பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர், இவனுங்கெல்லாம் சேர்ந்து உருவாக்குற ஒரு பொய் பிம்ப தோற்றத்தை ஒற்றை வார்த்தையில் என் தலைவன் அண்ணாமலை அடித்து நொறுக்கிட்டார். ஒரே வார்த்தையில நான் இந்த கூட்டணியில் இருக்கிறேன், இந்த கூட்டணி ஜெயிச்சா எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர்னு மக்கள் முடிவு செய்வார்கள்னு பட்டவர்த்தனமா மேடையை போட்டு சொல்லிட்டார். இதற்கு மேல் இந்த அல்ல கைகளும் நொல்ல கைகளும் அண்ணாமலை எதிரிகளும் அடுத்த என்ன ரூமரை கலப்பானோன்னு தெரியாது.
அவர் அன்னைக்கு பேசினது எல்லாத்துக்கும் திமுகவினர் விமர்சனம் செஞ்சு வராங்க. அதுல ஒரு குறிப்பா வந்து பள்ளிக்கு செல்லக்கூடிய குழந்தைகள்லாம் நெத்தியில வந்து திருநீரும் கழுத்துல வந்து ருத்ராஜ மணியும் அணிந்து செல்ல வேண்டும்னு சொன்னாரு. அதற்கு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வந்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சொல்கிறார், இது வந்து பிற்போக்குத்தனமானது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அவரே தான் வந்து சொல்லியிருக்கிறார், எங்களுக்கு தமிழ் கடவுள்னா கலைஞர் அவர்கள் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இவன் எங்களுக்கு தமிழ் கடவுள்னா கருணாநிதிட்டான். இன்னொருத்தன் இன்னைக்கு அவனை சொல்லியிருக்கிறான், இன்னைக்கு ஒரு புறம்போக்கு சொல்லியிருக்குது, எங்களுக்கு எல்லா சாமினா ஸ்டாலின் தான்.
ஏவா வேலுன்னு ஒருத்தர் சொல்லியிருக்கிறார். ஏவா வேலு அவரு சொல்லியிருக்கிறாரு, தமிழ் கடவுளுக்கு மிக நெருக்கமானது நான் மட்டும்தான், ஏன் அப்படின்னா அவர் கையில வேலு இருக்கு அப்படிங்கிறார்.
அந்த வேலு நியாயமான வேலு, உண்மையான வேலு, சத்தியமான வேலு, தர்மத்தை போதிக்கக்கூடிய வேலு, ஞானத்தை போதிக்கக்கூடிய வேல். நீ உன் பேர்ல வேல் இருக்குன்னா நீ ஊழல்வாதி, திருட்டு பைய, புறம்போக்கு. நீ வந்து முருகனோட உன்னை கம்பேர் பண்ணிக்கூடாது. பேரை உங்க அப்பா வச்சிருக்கிறார். வேலுங்கிற பேர்ல அர்த்தம் உண்டு, வேலுங்கிற சொல்லுக்கு ஒரு வைப்ரேஷன் உண்டுங்கிறதுனால உங்க அப்பா உனக்கு அந்த பேரை வச்சுட்டு போயினாரு. ஒரு கண்டக்டரா இருந்த நீ இன்னைக்கு எப்படி கோடீஸ்வரன் ஆன? உன்னுடைய கண்டக்டர் போஸ்ட்ல ஆரம்பிச்சு உன்னுடைய வருமானத்தில் ஆரம்பிச்சு இன்று இருக்கிற உன் வருமானத்துக்கு ஒரு வெள்ளை அறிக்கை தாக்கல் பண்ணிட்டு முருகன் நான் தான் சொல்லு.
ஏவா வேடா சொல்லும்ல, இவரு என்ன வேணாலும் வாய்க்கு வந்து தான் பேசுவாங்க. இது என்ன சொல்றாரு? ஹிந்து மாணவர்கள் விபூதி வச்சுட்டு போங்க, ருத்ராட்சம் அணிஞ்சுக்கங்க, திருநம் எட்டுங்க அப்படின்னு சொல்றாரு. உனக்கு இந்த போட்டுக்க, மௌனம் மட்டும் பிரெஞ்சு படிக்க வைப்ப, பிரைவேட் ஸ்கூல்ல லட்ச ரூபா கட்டி படிக்க வைப்ப, அரசு பள்ளியில் உள்ள மாணவன் வந்து மூன்றாவதா ஒரு மொழி படிக்கக்கூடாதுன்னு சொல்ற அயோக்கியம் தான் நீனு. உன் பள்ளிக்கல்வித்துறையில எவ்வளவு அட்டூழியம் நடக்குது. இந்த 4 ஆண்டுகள்ல பள்ளி கல்வித்துறையில வேலை செய்யக்கூடிய ஆசிரியர்கள் மீது போக்சோ வழக்குகள் அதிக வழக்குகள் பதியப்பட்டிருக்குது. அந்த லட்சணத்தை வந்து நீ பள்ளி கல்வித்துறையை நடத்துற. நான்
இன்னைக்கு ஒரு செய்தி, கடலூர்ல ஒரு அரசு பள்ளியில மாணவர்கள் வந்து ஆசிரியரை அடிக்கிறாங்க. ஏன் அப்படின்னா அவங்க போதையில இருந்திருக்காங்க மாணவர்கள்.
ஆமா சார், அமைச்சர் ஒழுங்கா இருந்தா அந்த அமைச்சருக்கு கீழே வேலை செய்யற அதிகாரிகள் ஒழுங்கா இருப்பானுங்க. இவர் தான் வந்து மாமன்னன் படம் ரிலீஸ்ல இருந்துகிட்டு 350 குழந்தைகளை வந்து தேசிய விளையாட்டு போட்டியில கலந்து கொள்ள முடியாம அடிச்சுட்டாரு இருந்தாரு. இப்படிதானே சார் உன்னை நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கானுங்க. இப்போ ஆகாஷ் பாஸ்கரன் யாரு? சுத்தி வளைச்சு பார்த்தா பொய்யாமொழியோட ஆளா. சரி, விக்ரம் ஜூஜி யாரு? சுத்தி வளைச்சு பார்த்தா அவன் தான் மகேஷ் பொய்யாமொழியோட தான் இருக்கான். சரி, ரத்தீஸ் யாரா? ரத்தீஸை பார்த்து சுத்தி சுத்தி பார்த்தாக்கா அவனும் வந்து இவரோட தான் இருக்கான், அன்பில் மகேஷ் பொய்யாமொழியோட தான் இருக்கான். அப்ப நீ தீயவர்களையும் கொள்ளைக்காரர்களையும் கொள்ளை கூட்ட கும்பல்களையும் போதை வஸ்துக்களை பயன்படுத்தக்கூடியவர்களும் போதை வஸ்துக்களை நடிகர் நடிகைகளுக்கு கொடுத்து அதன் மூலமாக ரஷ்யாவில் இருந்தும் தாய்லாந்திலும் அழகிகளை அழைத்துட்டு வந்து நீங்க போதை வஸ்துக்களை சப்ளை பண்ற 3 நபர்களையும் உருவாக்கியது இந்த மகேஷ் பொய்யாமொழி தான். உனக்கு விபூதி தேவைப்படாது. என் பிள்ளைக்கு, என் பேரனுக்கு, என் பேத்திக்கு விபூதி தேவை. ஏனென்றால் நாங்கள் அடையாளத்தோடு தான் செல்வோம். எங்க குல்லா வச்சுட்டு ஒரு இஸ்லாமிய குழந்தை பள்ளிக்கு சென்றால் அது நியாயம் என்றால், சிலுவை அணிந்து கொண்டு ஒரு கிறிஸ்துவ குழந்தை பள்ளிக்கு செல்வது நியாயம் என்றால், விபூதி அணிந்து கொண்டு ருத்ராட்சம் போட்டு கொண்டு ஹிந்து குழந்தை பள்ளிக்கு செல்லுங்கள் என்று கூறுவது எப்படி அநியாயமா போகும்? யார் இது? பொட்டு விபூதி வைப்பது மட்டுமல்ல, இது ருத்ராட்சம் அணிவது மட்டுமல்ல, குல்லா வைத்துக் கொண்டு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புவேன் என்று கூறுவதும், சிலுவை அணிந்து கொண்டு பள்ளிக்கு அனுப்புவேன் என்று கூறுவதும் முட்டாள்தனம்னு இந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பிற்போக்குத்தனம்னு சொல்லியிருந்தான்னா, ஹிஜாப் அணிந்து கொண்டு பள்ளிக்கூடத்துக்கு வருவது பிரச்சனைன்னு சொல்லியிருந்தான்னா நீ இதை பேசு. பிற்போக்குத்தனம், பெண்கள் விடுதலை முடக்கப்படுகிறது, பெண்கள் வந்து பர்தா அணிந்து வருவதால், ஹிஜாப் அணிந்து வருவதால் பெண்களின் தன்னம்பிக்கைக்கு இழுக்கு ஏற்படுகிறது, எனவே இது பிற்போக்குத்தனம் சொல்றதுக்கு உனக்கு தெம்பு இருக்கா, துணிவு இருக்கா, நேர்மை இருக்கா, சொல்லி பாரு. நீ நான் சொல்லல. இஸ்லாமிய வீட்டு குழந்தைகள் குல்லாவோட வர்றதை நான் வரவேற்கிறேன். கிறிஸ்துவ குழந்தைகள் சிலுவை அணிந்து வருவதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். இஸ்லாமிய வீட்டு பெண் குழந்தைகள் ஹிஜாப்போட வருவதை நான் முழுவதுமாக வரவேற்கிறேன். அதுல எனக்கு எந்த கருத்து வேறுபாடு இல்லை. விபூதி வச்சுட்டு வந்தா பிற்போக்குத்தனம் சொல்ற, ருத்ராட்சம் வச்சுட்டு வந்தா பிற்போக்குத்தனம் சொல்ற, குல்லா போட்டு வந்தாலும் பிற்போக்குத்தனம் சொல்லு, ஹிஜாப் அணிஞ்சிட்டு வந்தாலும் பிற்போக்குத்தனம் சொல்லு, சிலுவை அணிந்து வந்தாலும் பிற்போக்குத்தனம் சொல்லிட்டு நீ விபூதி இதுக்கு வரணும். நீ பள்ளி கல்வித்துறை அமைச்சர், நீ வந்து மாடு மேய்க்கிற துறை அமைச்சரா? நீ மாடு மேய்க்கிற துறை அமைச்சர். உன் பள்ளி கட்டடத்தை கட்டினா இடிஞ்சு உழுவுது. இந்த லட்சத்தை பள்ளிக்கூடத்தை நடத்துற.
இந்த லட்சம் இந்த பள்ளிக்கூடத்தை நடத்துறானுங்க. பள்ளிக்கூடத்தை ஒழுங்கா நடத்த துப்பு இல்ல. விஷ்ணுன்னு ஒரு பையன் போய் பேசுனதுக்கு வந்து இது ஏ ஏரியா, ஏ ஏரியாவில் வந்து கம்பெல்லாம் சுத்தினாரு. உன் ஏரியாவில் உள்ள ஆசிரியர் தான் அங்கே உள்ள மாணவனை கற்பழிக்கிறான், மாணவிகளை கற்பழிக்கிறான், 5 வயசு 10 வயசு பிள்ளைங்களை. அப்ப அது உன் ஏரியாவா தெரியலையா? இப்ப மட்டும் தான் ஏரியாவா தெரியுதா? மகேஷ் பொய்யாமொழிக்கு ஒரு சவால் விடுறேன் சார் இந்த நிகழ்ச்சியின் மூலமா. ஆம்பளையா இருந்தா இதுக்கு பதில் சொல்லிட்டு சார். தமிழ்நாட்டில் எத்தனை அரசு உயர்நிலை பள்ளி மற்றும் மேல்நிலை பள்ளிகள் இருக்குது? எத்தனை உயர்நிலை பள்ளி மேல்நிலை பள்ளியில் அங்கு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள் பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தினுடைய தலைவராக இருக்கிறார். அன்பில் மகேஷ் சொல்வாரா? எங்க ஊர் அரசு மேல்நிலை பள்ளியில் பெற்றோர் ஆசிரியர்கள் சங்க தலைவர் எங்க ஊர் திமுக நகர செயலாளர். அவர் பேரன் கூட அங்க படிக்கல, அவர் பிள்ளைங்க கூட அங்க படிக்கல. அந்த ரெண்டு குழந்தைங்களும் அவர் கட்டி கொடுத்துட்டார். ரெண்டு பொம்பளை பிள்ளைங்களையும் கட்டி கொடுத்துட்டார். அவர் பையன் குழந்தைங்களோ அவரு குழந்தைங்களோ அவர் பேர பிள்ளைங்களோ யாருமே இந்த பள்ளிக்கூடத்துல படிக்கல. அவர் தான் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவரா? பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர், பெற்றோர் ஆசிரியர் சங்கத்துடைய விதிமுறைகள் என்ன சொல்லுது? அங்க படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளின் பெற்றோர்களை கொண்ட நிர்வாக குழுவை உருவாக்கணும்னு சொல்லுது. அப்ப கட்சிக்காரனுக்கு போஸ்டிங் கொடுக்கறதுக்கு நீ பள்ளி கல்வித்துறையை பயன்படுத்தி அசிங்கப்படுத்தி அந்த பள்ளி குழந்தைகளை வழி எப்படி தெரியும் ஒரு தலைவனுக்கு? பெற்றோர் ஆசிரியர் தலைவனா இருந்தா பிள்ளைங்க வந்து வீட்டுக்கு வந்தா எப்பா இன்னைக்கு வாத்தியார் வரல, இன்னைக்கு வந்து தண்ணி வரல, இன்னைக்கு டாய்லெட்ல கிளீன் பண்ணல அப்படின்னு அப்பன்ட்ட வந்து சொல்லும். அவன் போய் நாளைக்கு ஹெட்மாஸ்டர் கேள்வி கேட்பான், என் புள்ள வந்தான்னு சொன்னான். அதுக்காக தான் அங்க படிக்கிற பிள்ளைங்களுடைய பெற்றோர்களை அங்க வந்து நிர்வாகிகளா போட சொன்னது, நிர்வாகக்குள்ள போட சொன்னது. இவர் மனைவி வந்து பேரூராட்சி மன்ற தலைவராக இருக்கிறதுனால இவர் வந்து அரசு நிகழ்ச்சிகளை கலந்துக்க முடியாது. அரசு நிகழ்ச்சியில கலந்துக்கணும்னா ஒரு அரசு சார்ந்த பதவி வேணும். அதற்காக ஒரு பெற்றோர் சங்க தலைவரை போய் மேடையில உட்காந்துப்பார். முதலமைச்சர் வர மேடைகள், அமைச்சர்கள் வர மேடையில. இதே போலதான் ஒவ்வொரு ஊர்லயும் நீங்க பெற்றோர் ஆசிரியர்கள் அமைச்சர்கள் பள்ளி கல்வித்துறையில நீ பேசலாமா? இதை உனக்கு யோகிதை இருக்கா? ஓ கல்வித்துறையில ஓ துறை சம்பந்தப்பட்ட இடத்துல சட்ட விதிமீறல்களை செஞ்சு நீங்க தானே உருவாக்கின பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தை உருவாக்கியது அரசு தானே. அரசு தானே அதுக்கு வழிகாட்டு நெறிமுறைகளையும் விதிமுறைகளையும் வகுத்தது. அந்த விதிமுறைகள் இப்படி ஒரு பள்ளிக்கூடத்துல கூட அங்க படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள் நிர்வாக குழுல இல்லை. இதுக்கு இந்த பயலை பதில் சொல்ல சொல்லிட்டு பொட்டு வச்சுக்கிறத பத்தியும் பிற்போக்குத்தனம் பேசுறத பத்தியும் அப்புறம் பேசணும். இதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க அந்தால. அப்புறம் சொல்றானுங்க சமஸ்கிருதத்துக்கு 600 கோடி, தமிழுக்கு 76 கோடி. இல்லை மூளைக்கட்ட முட்டா பசங்களா, போன நிதியாண்டுல தமிழ்நாடு அரசாங்கம், ஸ்டாலின் தலைமையிலான தமிழ்நாடு அரசாங்கம் 11 கோடி ரூபாயை சமஸ்கிருத வளர்ச்சிக்கு ஒதுக்கி இருக்கு. இப்ப இந்த சமஸ்கிருதத்துக்கு நிதி ஒதுக்கிட்டாங்க அதிகமா, தமிழுக்கு கொஞ்சமா நிதி ஒதுக்கிட்டான்னு சொல்ல அத்தனை அல்லக்கை நொல்லக்கை திருட்டு பசங்களுக்கு நான் கேட்கிற கேள்வி, 2004 2014 வரை திமுக காங்கிரஸ் கூட்டணி அரசாங்கத்தில் சமஸ்கிருதத்துக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கப்பட்டது, இந்த தமிழுக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கப்பட்டது, இந்த 11 ஆண்டு மோடி ஆட்சி காலத்தில் எவ்வளவு சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்கப்பட்டது, எவ்வளவு தமிழுக்கு ஒதுக்கப்பட்டது, மற்ற மொழிகளுக்கு ஒதுக்கப்பட்டது, நீங்க லிஸ்ட் போடுங்கடா.
நாங்கள் கூட்டணி அரசாங்கத்தில் இருந்த பொழுது தமிழுக்கு இவ்வளவு நிதியை வாங்கி வந்தோம், சமஸ்கிருதத்தின் நிதியை குறைத்தோம். இப்பொழுது மோடி வந்த பிறகு அதை மாற்றிவிட்டார். அப்படி குற்றச்சாட்டு சொல்லணும். முதலமைச்சர் ஆரம்பிச்சு கடைக்கோடி தொண்டன் வரைக்கும் செத்த மொழி சமஸ்கிருதம். எவன்டா செத்த மொழி? கிட்டத்தட்ட 1960களில் ஒரு யூனிவர்சிட்டி சமஸ்கிருதத்துக்காக உருவாக்கப்பட்டிருக்கு. 1950களில் ஒரு சமஸ்கிருத கல்லூரி உருவாக்கப்பட்டிருக்கு. 1970களில் ஒரு சமஸ்கிருத கல்லூரி உருவாக்கப்பட்டிருக்கிறது. 1980களில் ஒரு சமஸ்கிருத கல்லூரி உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த சமஸ்கிருத கல்லூரிகளுக்கெல்லாம் உருவான காலத்தில் ஆட்சியில் இருந்தது காங்கிரஸ் கட்சி. அந்த 4 யூனிவர்சிட்டியின் கிளையாக உறுப்பு கல்லூரிகளாக கிட்டத்தட்ட 300-400 கல்லூரிகள் இயங்குகின்றன. அந்த கல்லூரிகளில் மாணவர்கள் சமஸ்கிருதத்தை ஒரு பாடமாக எடுத்து படித்துக் கொண்டிருக்கிறார்கள், ஆய்வுகள் செய்கிறார்கள். அதற்கு நிதி தேவைப்படுகிறது, அதனால் நிதி ஒதுக்கப்படுகிறது. எந்த மாநிலத்தின் ஒரு மாநில மொழியாக சமஸ்கிருதம் இல்லை. தமிழுக்கென்று ஒரு மாநிலம் இருக்கிறது, தெலுங்குக்கென்று ஒரு மாநிலம் இருக்கிறது, கன்னடத்திற்கு மாநிலம் இருக்கு, ஹிந்திக்கு இருக்கு. ஒரு மாநில மொழியாக சமஸ்கிருதம் இல்லாத காரணத்தினால் சமஸ்கிருதத்துக்கு அதிக நிதி ஒதுக்கப்படுகிறது. அது மொழிக்காக ஒதுக்கப்படவில்லை, அது அந்த கல்வி வளர்ச்சிக்காக அந்த மொழி சார்ந்த யூனிவர்சிட்டிகள், பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகளுக்காக நிதி ஒதுக்க, அதை படிக்கக்கூடிய மாணவர்களுக்காக ஒதுக்கப்படுகிறது. இந்த பொக்கி பசங்களுக்கு ஒரு கேள்வி கேட்கிறேன், சமஸ்கிருதத்துக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கியிருக்காங்க, தமிழுக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கியிருக்காங்க, உருதுக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கி இருக்காங்கன்னு பட்டியல் போட சொல்லுங்க இந்த பசங்களை. கிட்டத்தட்ட 600 கோடி ரூபாய் உருதுக்கு கொடுத்துருக்காங்க. உருது யாரு பேசுற மொழி? மேஜரா இஸ்லாமியர்கள் தானே பேசுறாங்க. இஸ்லாமியர்கள் பேசக்கூடிய உருது மொழிக்கு 600 கோடி ரூபாய் கொடுக்குறோம். ஏன்னா உருதுக்குன்னு ஒரு தனி மாநிலம் இல்லை. அந்த மொழியை தூக்கி பிடிப்பதற்கும் அந்த மொழியை வளமையை வளர்ப்பதற்கும் ஒரு மாநிலம் இல்லை. அங்கங்க ஸ்லாட்டடா உருதுகள் பேசிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மொழி வளர்ச்சிக்கும் அந்த மொழியின் தொன்மையை பாதுகாப்பதற்கும் அந்த மொழியை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு உதவி புரிவதற்காகவும் அதற்கு நிதி அதிகமாக ஒதுக்கப்படுகிறது. நீங்க எத்தனை யூனிவர்சிட்டி தமிழ் யூனிவர்சிட்டி ஆரம்பிச்சீங்க? எம்ஜிஆர் காலத்துல தஞ்சாவூர்ல ஒரு தமிழ் பல்கலைக்கழகம் துவக்கப்பட்டது. நீங்க திமுக ஆட்சியில ஏதாச்சும் ஒரு தமிழ் பல்கலைக்கழகம் துவக்கப்பட்டிருக்கா? ஒரே ஒரு தமிழ் பல்கலைக்கழகம். இந்தியாவில் இத்தனை மாநிலம் இருக்குல்ல. உங்க கோ ஸ்டேட் கர்நாடகாவில் ஒரு தமிழ் பல்கலைக்கழகம் ஆரம்பிங்க, ஆந்திராவில் ஒன்று ஆரம்பிங்க, தெலுங்குல ஒன்று ஆரம்பிங்க, கேரளாவில் ஒன்று ஆரம்பிங்க, மகாராஷ்டிராவில் ஒன்று ஆரம்பிங்க. போங்க, தமிழை வளங்க. அப்போ நிதி உனக்கு குறைச்சி கொடுத்தா கேள்வி கேளு. நீ தமிழுக்காக ஒரு யூனிவர்சிட்டி உருவாக்க மாட்டேங்கிற. ஒரே ஒரு யூனிவர்சிட்டி தமிழ் பல்கலைக்கழகம் இருக்கு, அதற்கு யூஜிசி கிராண்ட் வந்துட்டு தானே இருக்கு. இவனு வந்து சார் எல்லாமே மோடி வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாம் நடக்குது. மோடி வந்ததுக்கு அப்புறம் தமிழுக்கு நிதி கொடுக்க மாட்டாங்க. மோடி வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த பிரச்சனை, மோடி வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த பிரச்சனை. நாட்டில் நடக்கிற அத்தனை பிரச்சனைக்கு காரணம் நேரு இல்லை, இந்திரா காந்தி இல்லை, ராஜீவ்காந்தி இல்லை, மன்மோகன் சிங் இல்லை, தேவகவுடா இல்லை, வைகே குஜரால் இல்லை, விபி சிங் இல்லை, மோடி மட்டும் தான் காரணம். இந்த முட்டா பசங்க இப்படிதான் பேசுவாங்க. ஒரு எவனாச்சும் கம்பேரிசன் பேசுறானா, டேட்டா கொடுக்குறானா?
நேற்று என்ன நடந்துச்சு, இன்னைக்கு நடந்தது, இசான் சார் மேட்ரு. நேற்று ஒரு வீடியோ போட்டீங்க, 5000 சப்ஸ்கிரிப்ஷன் போட்டாங்க, இந்த பார்த்தாங்க. இன்னைக்கு ஒரு வீடியோ போட்டோம், 10,000 பேர் பார்த்தாங்க. அதானே கம்பாரிசன். அந்த கம்பாரிசன் எடுத்துட்டு வாங்கன்னா முட்டா பசங்களாங்கிற.
இல்ல, இவங்க சொல்றாங்களே எடப்பாடி ஆட்சியை இது பண்ணும்போது நாங்க இவ்வளோ இது பண்ணியிருக்கோம், அது பண்ணிட்டோம் இதை பண்ணிட்டோம்ன்றாங்க இல்லைங்களா? அப்போ இந்த கம்பேரிசன் வந்து
கம்பாரிசனை கொடுக்கணும்ல. 2004 முதல் 2014 வரை எங்கள் கூட்டணி ஆட்சியில் நாங்கள் தமிழுக்கு இவ்வளவு நிதி வாங்கி கொண்டு வந்தோம், சமஸ்கிருதத்தின் நிதியை குறைத்தோம் அப்படின்னு சொல்றது துப்புறதுக்கா மானங்கட்ட பசங்க.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக நன்றிகள்.
நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.